AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பாத்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் எப்பவுமே வந்து ஒரு ராசில இருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் எடுத்துப்பாரு. அதாவது நாற்பத்தஞ்சு நாள் எடுத்துப்பாரு. இப்ப பாத்தீங்கன்னா கடக ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் செவ்வாய் பகவான். பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த பெயர்ச்சி நடைபெறுது. ரொம்ப விசேஷமான இந்த பெயர்ச்சி நடைபெறுதுன்னு கூட சொல்லலாம். அதாவது அக்னி சர்ப்ப யோகம் ஏற்பட்டிருக்கு. அதாவது செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா சூரியனுடைய வீட்டுக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. ஏன்னா அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சிம்மராசின்னும் போது சூரிய பகவானுடைய வீடு. அங்க வந்து செவ்வாய் பகவான் பெயர்ச்சி அடைஞ்சதுனால ஆல்ரெடி அங்க யார் இருக்கா, நம்ம கேது பகவான் இருக்காரு. சோ செவ்வாயும் கேதுவும் இணையறது பாத்தீங்கன்னா அக்னி சர்ப்ப யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த அக்னி சர்ப்ப யோகம் வந்து நல்ல ஒரு நற்பலன்களை உண்டு பண்ணும்னு கூட சொல்லலாம். இந்த அக்னி சர்ப்ப யோகத்தால மிதுன ராசி நாற்பத்தஞ்சு நாட்கள் என்னென்ன பலன்கள் நடைபெறுதுன்றத வந்து நம்ம இந்த பதிவுல நம்ம இப்ப பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சூரிய பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாக ரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மிதுன ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னா ரொம்ப அவங்களுக்கு அபரீதமான தைரியத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அங்க உட்கார்ந்து இருக்காரு ராசிலேயே. அதனால நல்ல தைரியத்தை தான் கொடுத்திருப்பாரு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இப்ப செவ்வாய் வந்துட்டதுனால ரொம்ப, அதுவும் கேது கூட இருக்கிறதுனால அவங்களுக்காக பாத்தீங்கன்னா அந்த அவங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு தைரியம் வீரியம் கிடைக்க போகுது. புதுசா தொழில் தொடங்கலாமா வேண்டாமான்ட்டு ஒரு ஏதோ ஒரு பயத்துல வந்து பின்தங்கி இருந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளேயே பாத்தீங்கன்னா அதுக்கான முயற்சியில ஈடுபட்டு கண்டிப்பா பாத்தீங்கன்னா புதுசா ஒரு தொழில் தொடங்குறதோ இல்ல வேலைக்கு வந்து வேலை வந்து ரொம்ப நாட்களா வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா ஏதோ ஒரு பயம், இந்த வேலையில இருந்து புதுசா வேலைக்கு போகும்போது அந்த வேலையிலயும் ஏதாவது பிரச்சனை வருமோ அந்த மாதிரி எல்லாம் ஒரு எண்ணங்கள் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். ஏன்னா நாக நார்மலாவே வந்து பாத்தீங்கன்னா புதனுடைய அதிபதி மிதுன ராசிக்கு. சோ அதனால டபுள் மைண்ட் இருந்தது இவங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். சோ அதனால எதுலயுமே வந்து ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாது. சோ அதனால பாத்தீங்கன்னா இந்த மாதம் வர செவ்வாய் பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா அதற்கான முயற்சியில ஈடுபட்டு கண்டிப்பா வந்து சக்சஸ் ஆவாங்கன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப நாட்களா வந்து குழந்தை இல்லாம இருந்தவங்க, கல்யாணம் திருமணம் ஆகாத இருந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தி எட்டு நாட்குள்ள அதுக்கான பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்குரிய ஒரு சூழ்நிலையை வந்து இந்த செவ்வாய் பெயர்ச்சியில அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ரொம்ப நாட்களாவே வந்து வீடு வீடு வாங்கிட்டு கட்ட முடியாம இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சியில கண்டிப்பா வந்து கண்டிப்பா இடம் வாங்குவாங்க. அதே மாதிரி வீடு கட்டி முடிக்க முடியாத இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா வீடு கட்டி முடிப்பாங்க. ரொம்ப நாட்களாவே வந்து இவங்க ஒரு இடத்துக்காக தேடிட்டே இருக்காங்க, அந்த இடம் அமையல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் புதிய ஒரு நபரால் பாத்தீங்கன்னா பணம் வரவு வந்து வீடு கட்டி முடிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். அதாவது நீங்க எதிர்பார்க்காத லெவலுக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒரு அபரிதமான பணம் வந்து மிதுனராசிக்கு வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம்.